ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பிளாஸ்மாபெரிசிஸ் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் முழுக்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பிளாஸ்மாபெரிசிஸ் பண்ணக்கூடிய அந்த டயாலிசரை ஓப்பன் பண்ணுறோம். அதில் உள்ள ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அந்த பிளாஸ்மாபெரிசிஸ் பிளாஸ்மா வெளியே வரக்கூடிய கனெக்டர் எடுக்கிறோம். ரெண்டாவதாக அந்த பிளாஸ்மா பெரசிஸ்க்குள்ள டயாலிசர், இதுதான் முக்கியமானது. இந்த டயாலிசர் மூலமாக தான் பிளாஸ்மாவை வெளியே எடுக்க ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த கனெக்டில் வந்து டயாலிசர் போட்டிருக்குது. சிவிஏஹெச்டினா கண்டினியூஸ் ஆர்டி வீனோ ஹீமோ டயாலிசிஸ், சிவிவிஹெச்டினா கண்டினியூஸ் வீனோ ஹீமோ டயாலிசிஸ். இந்த சிஆர்ஆர்டி கூட நம்ம சொல்லலாம். இந்த கனெக்டரு அந்த இதுக்கு பயன்படுத்துகிறோம், அதே தான் பிளாஸ்மா பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக இது உள்ளே ஒரு ஹேண்ட் புக் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன போட்டிருக்கான்னு பார்த்தோம்னா இந்த பிளாஸ்மாபெரிசிஸ் வந்து எந்த மெம்பரேன் வந்து பாலிசல்ஃபோனிக் போட்டிருக்குது, அந்த டயாமீட்டர் எவ்வளோ இருக்குது, முந்நூறு கிஎம், அது திக்னஸ் எவ்வளோ இருக்குது, அப்புறம் இது ஸ்டெர்லைஸ் எப்படி பண்ணுறாங்க. நம்ம ஏற்கனவே எஃப் சிக்ஸில் பார்த்த மாதிரி இன்னர் ஸ்டெர்லைஸ் தான் பயன்படுத்துறாங்க. அதை ஃபுல்லாக அந்த கேட்லாக் வந்து இதை பயன்படுத்திருக்குது. அதே மாதிரி இந்த டயாலிசரில் இது சர்ஃபேஸ் ஏரியா எவ்வளோ இருக்குது, இதை T M P transform membrane pressure hundred இருக்குது, வீனஸ் ப்ரெஷர் எவ்வளோ தாங்குன்னு சொல்லிட்டு அதை எதுவுமே நம்ம பிரிசன்ஸ் மெடிக்கல் டயாலிசிஸ் என்ன போட்டிருக்கோ அதே மாதிரி இந்த டயாலிசிஸில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி கேப்பு மேலேயும் கீழேயும் டயாலிசிஸில் போட்டு ரெண்டு கேப் போட்டிருக்காங்க. இதில் ஒரு வழியாக வந்து நம்ம பிளாஸ்மா ரிமூவ் பண்ண போகிறோம். இதை ஓப்பன் பண்ணி தான் அதுதான் இந்த அதுக்கு பயன்படுத்த இந்த பிளாஸ்மா வெளியேறக்கூடிய அடாப்டர் தான் இந்த அடாப்டர். இதை கனெக்ட் பண்ணி தான் இது மூலமாக நம்ம பிளாஸ்மா எடுக்க போகிறோம். இப்போ பிளாஸ்மாபெரிசிஸ்க்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆர்எல், ஹியூமன் ஆல்பமீனு, அப்புறம் பிளட் டியூப்பிங்கு, அப்புறம் ஹெப்பரின் சிரஞ்சி, அது எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம் வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து ஸ்டெரைல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் அந்த வீடியோ முழுக்க முழுக்க எல்லாமே மாஸ்க் தான் போட்டிருப்பேன். ஏன்னா அந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க ஐசியூவில் வச்சு தான் இந்த கேஸ் நம்ம எடுக்கிறோம். இந்த கேஸ் என்ன கேஸ்ன்னு பார்த்தோம்னா ஜிபிஎஸ்மாங்க, அதான் நியூரோபதி சம்மந்தமான ஒரு கேஸு. நம்ம டயாலிசிஸ்க்கு ப்ரேம் பண்ணதுக்கு என்ன பயன்படுத்துவோமோ அதே மாதிரி இதில் டயாலிசர்லாம் ஓப்பன் பண்ணி அப்புறம் பிளட் டியூப்பிங் அதெல்லாம் மிஷினில் கனெக்ட் பண்ணி நம்ம ப்ரேமிங் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு நம்ம முதல்ல எப்போவுமே டயாலிசிஸ் பயன்படுத்தக்கூடிய ஆர்ச்சி லைனை வந்து நம்ம ஆர்ச்சி பக்கமும், அதே மாதிரி ரெண்டாவதாக கனெக்ட் பண்ணக்கூடிய வீனஸ் லைனை வீனஸ் பக்கமும் கனெக்ட் பண்ணி நம்ம டயாலிசிஸ் மிஷினில் வந்து இதை அப்படியே கனெக்ட் பண்ண போகிறோம். இது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம ஹீமோடயாலிசிஸ்க்கு எப்படி நம்ம டியூப் லைன்லாம் மாட்டுவோமோ அதே மாதிரி தான் இதை கனெக்ட் பண்ண போகிறோம். இதில் என்ன ஒரு முக்கியமாக நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம அதை நார்மல் ஹீமோடயாலிசிஸில் பம்பு ஸ்பீடு வந்து அதிகமாக வச்சு ப்ரேமிங் பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து அதிகபட்சம் one twenty to one fifty அதுக்கு மேலே ஸ்பீடு வச்சு பண்ண முடியாது. என்ன ஒரு ரீசன் பார்த்தோம்னா, இது மெம்பரேன் வந்து இதுவும் பாலிசல்ஃபோனிக் மெம்பரேன் தான். இது பிளாஸ்மா ஃபில் ஃபில்டர் பண்ணி எடுக்கக்கூடிய மெம்பரேனுங்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் ப்ரேமிங்கே நம்ம ரொம்ப ஸ்லோவாக தான் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம இயல்பாகவே பிளட் லைன் பம்புக்கு எப்படி கனெக்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து ப்ரேமிங்க்கு பயன்படுத்தக்கூடிய என்எஸ் வச்சுருக்கிறோம். நம்ம ஏற்கனவே one to one point five litre வரைக்கும் ப்ரேமிங்க்கு வந்து பயன்படுத்திக்கலாம்.
அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கிறதுனால வந்து ஸ்லோவாக கூட நம்ம வந்து இந்த ஏர் பபுள்ஸு கெமிக்கல்ஸ் எல்லாம் வருது வரைக்கும் நம்ம ப்ரேமிங் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். பம்பு ஸ்பீடனும் பார்த்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஏர் பல்ஸ் ஏர் எதுவும் வராத மாதிரி எடுத்துகிட்டு தான் நம்ம டயாலிசிஸ் பண்ணிக்கிற மாதிரி. ஏற்கனவே நம்ம டயாலிசிஸ்லாம் அடித்து தான் வாஷ் பண்ணுவோம். அதே மாதிரியே கொஞ்சம் அடித்து எடுக்கும்போது வந்து அந்த ஏர் பபுள்ஸ் எல்லாம் வரும். அதுக்காண்டி தான் நம்ம இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறோம். மேக்ஸிமம் அந்த மாதிரி அடிக்காமையே யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ வாஷ் பண்ணி முடிச்சோடனே நம்ம வந்து ரீசர்க்குலேஷன் போட்டு வீனஸ் சேம்பரெல்லாம் மாட்டி, ஆனால் வீனஸ் வீனஸ் சேம்பர் வந்து நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இருந்தாலும் நம்ம பம்பு எல்லாம் சுற்றுறா கட்டி அதெல்லாம் வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு நம்ம வந்து டயாலிசிஸ் பண்ணும்போது வந்து பிளட்டு கிளாட் ஆகாமல் இருக்க, ஏன்னா ஸ்லோவாக தான் பம்பு ஸ்பீடு இருக்கிறதுனால நம்ம பிளட்டு கிளாட் ஆகாமல் இருக்க ஹெப்பரின் ரொம்ப முக்கியமாக தேவை. ஆன்டி கோகுலேஷன் ஆகுதுக்காண்டி ஹெப்பரின் வந்து டாக்டர்ஸ் வந்து எவ்வளோ எடுக்க சொல்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் யூனிட் போதுன்னு இருக்கிறாங்க. அதனால் அதை மட்டும் எடுத்து நான் ஃபைவ் எம்எல் என்எஸ் எடுத்து டைல் பண்ணி நான் பிளாஸ்மா எவ்வளோ ரிமூவ் பண்ணுறேனோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிளாஸ்மா உள்ளே கொடுத்து தான் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் ரொம்ப முக்கியம் வந்து பிபி மெயின்டெனன்ஸு, பேஷண்ட்டோட பல்ஸு அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம பிளாஸ்மா ரிமூவ் பண்ண முடியும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். அதுக்கு தேவையான அளவு வந்து ஹெப்பாரின் அதிகமாக கொடுத்தோம்னா ப்ளீடிங் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹெப்பாரினும் நம்ம பார்த்து தான் அளவாக தான் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் ரீசர்க்குலேஷன் போட்டதுக்கப்புறம் இந்த டயாலிசரில் வந்து பிளாஸ்மா ரிமூவ் ஆகக்கூடிய அந்த கனெக்டர் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இதான் அந்த கனெக்டரு. இதை வந்து நம்ம வந்து கனெக்டிட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு இதில் கீழே ஒரு ஐவி செட்டை நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம டேரெக்டாக இந்த பிளாஸ்மா ரிமூவ் ஆகக்கூடிய அந்த வாட்டருக்கு நினைப்போம். இதை நம்ம பயன்படுத்தக்கூடிய இப்போதைக்கு வந்து ரெண்டு பிளேட்லெட்டு, நாலு பிளாஸ்மா ப்ளஸ்ஸு ஒரு ஆல்பமின் ஒரு ஆறில் பயன்படுத்தணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. நான் அதை கால்குலேட் பண்ணி டூ லிட்ரு நம்ம வந்து உள்ள ஆல்பமின் உள்ளே போட்டு அதே மாதிரி டூ டு டூ ஹண்ட்ரட் வந்து நம்ம பிளாஸ்மா ரிமூவ் பண்ணுற மாதிரி ஆ டாக்டர்ஸ் ஆர்டர் கொடுத்தாங்க. அதை வச்சு பிபி மெயின்டைன் பண்ணிட்டு நான் இப்போது நார்மலாக நம்ம ஹீமோடயாலிசிஸ் வந்து சென்ட்ரல் கத்திட்டு போட்டிருப்பாங்க ஜூக்குலர், அது மூலமாக பிளட் எடுக்கிறோமா அதே மாதிரி நான் டயாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். பிளட் பம்ப் வந்து நான் வந்து ஹண்ட்ரட்ல இருந்து தான் டயாலிசிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணி தான் நம்ம வந்து பிளட் பம்பில் வந்து சுற்றி பிளட் வந்து வழக்கமாக அது மாதிரி வருது. அதே மாதிரி இந்த லைன் என்ன பிளாஸ்மா வந்து கீழே ரிமூவ் ஆகக்குள்ளே அந்த கேனில் வைக்கிறதுக்காண்டி இது எக்ஸ்ட்ரா நான் சலைன் லைன் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன், அதான் வச்சுருக்குறோம். இது வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா டயாலிசிஸ் நம்ம ரிட்டன் வீனஸ் லைனில் கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கால்சியம் குளுக்கோனேட் இன்ஜெக்ஷன் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் என்எஸ்ல வந்து நம்ம ரெடியாக வச்சுருக்குறோம், பக்கத்தில் தான் இருக்குது. அதை உடனே சடனாக கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம பிளாஸ்மா வந்து ஸ்டார்ட் பண்ணி பிளாஸ்மா ரிமூவ் பண்ண ஆரம்பிப்போம். ஏன்னா அந்த பிளாஸ்மா அதிகமாக ரிமூவ் ஆகும்போது வந்து ஃபஸ்ட்டு கிராம்ஸ் அதிகமாக இருக்கும், அதனால் தடுக்கிறதுக்காண்டி நம்ம வச்சுருப்போம். பேசிக்காகவே பிளாஸ்மான்னு சொல்லிட்டு என்னென்னு பார்க்கும்போது பிளட்டு உள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்கும் வகையில் வந்து பிளட்டு உள்ளே என்ன இருக்குன்னா ஆர்பிசி இருக்கும், அப்புறம் டபிள்யூபிசி, அப்புறம் பிளேட்லெட்டு, அப்புறம் பிளாஸ்மா. சரி, இந்த பிளாஸ்மா அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். பிளாஸ்மா என்பது என்ன, ஒரு ஃப்ளூயிடு ப்ரெசன்ட் ஆஃப் பிளட்டு.
இந்த பிளட்டு உள்ளே இருக்கிற ஒரு காம்பவுண்ட் வந்து வெளியே எடுத்து மீதி அந்த பிளட்டுக்குள்ளே இருக்கிற காம்பவுண்டெல்லாம் வெளியே எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா அதான் பிளாஸ்மா. சரி, அப்போ அந்த பிளாஸ்மா உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பிளாஸ்மானா அது உள்ளே என்ன இருக்குன்னா மெட்டபாலிக்கல் மற்றும் கார்போஹைட்ரேட், மினரல்ஸ் என அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக என்ன இருக்குன்னு சொன்னால் ஆன்டிபாடி. இந்த பிளாஸ்மா வந்து ஆன்டிபாடி இது எந்த மாதிரி கேஸுக்கு போடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த இடத்த பார்க்கணும். இந்த ஆன்டிபாடி கம்மியாக இருக்கிற எஸ்எல்இன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆன்டிபாடி ஆன்டிஜன் குறைகள் இருக்குது. அப்புறம் நியூரோபதி, ஜிபிஎஸ் அந்த மாதிரி கேஸுக்கு தான் இந்த பிளாஸ்மாபெரிசிஸ் வந்து பிளாஸ்மா தெரப்பி வந்து பண்ண முடியும். அந்த மாதிரி கேஸுக்கு தான் நம்ம பிளாஸ்மாபெரிசிஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னே ஃபஸ்ட் வந்து கால்சியம் குளுக்கோனேட் வந்து ஸ்பீடாக ரஷ் பண்ணுறேன். அதே மாதிரி நான் பிபியை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பிபி, பல்ஸ் அதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து பிளாஸ்மா வந்து எவ்வளோ ஸ்பீடாக கொடுக்கணும், ஆல்புமின் எப்போ கொடுக்கணும், ஆர்எல்லை எப்போ கொடுக்கணும் எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். பிளாஸ்மாபெரிசிஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பக்கத்தில் எமர்ஜென்சிக்குள்ளே எல்லா மெடிசனும் எல்லாமே ரெடியாக வச்சுக்கணும். எப்போனாலும் இப்போ தொந்தரவு வர வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், பிளாஸ்மா வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். அது மாதிரி பிளாஸ்மா ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்தாலும் நல்லாவே தெரியும். இது வழியாக பிளாஸ்மா கீழே வந்து நம்ம கால்குலேட் சின்ன கேன் வச்சுருக்கோம், அதில் வந்து கலெக்ட் ஆகும். இதை தான் நம்ம வந்து எவ்வளோ பிளாஸ்மா பிடிக்கணும்னு சொல்லிட்டு கால்குலேஷனுக்காண்டி இந்த வாட்டர் can வச்சுருக்கிறோம். இப்போ நார்மலாக ஹீமோடைல்ஸ் பண்ணுற மாதிரியே பிளட்டு சுற்று வந்து அந்த பிளாஸ்மா ஃபில்டருக்குள்ளே போய், ஆனால் இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா நம்ம நார்மல் டயாலிசிஸ் பண்ணும்போது ஆட்சி மேலே இருந்து வரும், ரிட்டன் ஃபில்டர் ஆகி வீனஸ் பிளட் வந்து டயாலிசிஸ் கீழே அடி போகும். ஆனால் இதில் என்ன ஆட்சி பிளட்டு கீழே இருந்து வந்து போகும்போது அதில் ஃபில்டர் ஆகி தான் பிளாஸ்மா செப்பரேட்டாக வெளியே வரும். இதுக்கு வந்து நம்ம பிளேட்லெட்டு நாலு ஆர்எல் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் ஆல்பமின் வச்சுருக்கிறோம், ப்ளஸ்ஸு ஆர்எல் பயன்படுத்த வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம நெஃப்ராலஜியில் வந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அதுபடி எனக்கு பிளாஸ்மா பெரிசிக்கு என்னென்ன செய்ய வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கேன். இந்த ஆர் ஆல்பமின் வந்து ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். இது four hundred M L N S L mix பண்ணி இது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல். அப்போ எனக்கு கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் ஆல்பமின், அப்புறம் நாலு பிளாஸ்மா இருக்குது. அப்படின்னா ஒரு பிளாஸ்மா வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் அப்படின்னா இது எண்ணூறு எம்எல் ஆயிரும், ஆயிரத்தி நூறு. அதுக்கப்புறம் ரெண்டு பிளேட்லெட்டு, அதுக்கப்புறம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு ஆர்எல் ஆக மட்டும் டூ தௌசண்ட் வந்துடும். எனக்கு வந்து thousand eight hundred to two thousand வரைக்கும் எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கேஸ் வந்து ஜிபிஎஸ் கேஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஜிபிஎஸ்ங்கிறது வந்து நியூரோ சம்மந்தமான கேஸு. ஆன்டிபாடி வந்து குறைவாக இருக்கிறதுனால நமக்கு வந்து பிளாஸ்மா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம். அப்புறம் பிளேட்லெட்டு லோவாக இருக்கும், பிளேட்லெட்டும் இதிலே நம்ம பூஸ்ட் பண்ணி ஏற்றி விட்றோம். இந்த டயாலிசிஸ் அதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம பயன்படுத்துகிறக்காண்டி இதை விட்டு ஒரு ஸ்டெப் நவல முடியாது. ஏன்னா நம்ம பிபியை ஹோல்ட் பண்ண ஹோல்ட் ஆகிடக்கூடாது, அது போக பிளட்டு கிளாட் ஆகிடக்கூடாது, அப்புறம் கால்சியம்லாம் கரெக்டாக போகுதான்னு பார்க்கணும்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒர்க்கு தான் நம்ம டயாலிசிஸ் டெக்னீஷியன் ஒர்க்கு. அதுங்கிறது இந்த மாதிரி சிகிச்சை செய்யும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுவோம். நிமிஷத்துக்கு ஒருக்க ஒருக்க நம்ம பிபியை பார்க்குறோம், சேச்சுரேஷன் பார்க்குறோம், பேஷண்ட்டுக்கு எதாவது காம்ப்ளிகேஷன் இருக்குதா, அவங்களுக்கு சொட்டிங் இருக்குதா, இல்லாட்டா வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்ய கொடுக்குறாங்களா, அதெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்க மாதிரி இருக்கும். இது ரெடியாக ஆல்புமின் வச்சுருக்கேன். ஒரு சைடு மானிட்டரிங் பண்ணுறேன், ஒரு சைடு பிளாஸ்மா ரிமூவ் ஆகுது, ஸ்பீடாக போகுது. ஏன்னா பிபி நல்லா இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக கொடுக்குறேன். ஒரு சைடு கால்சியம் போய்கிட்டு இருக்குது. இப்போது ஓரளவுக்கு நான் வந்து பிளாஸ்மா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் ஸ்பீடாக இல்லை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போது two two to two point five two to two hundred M L remove பண்ணிட்டேன். இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி நம்ம ஹீமோடயாலிசிஸ் டயாலிசிஸை க்ளோஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதை வந்து நம்ம ரிட்டன் கொடுக்குறோம். எப்படி சலைன் கொடுத்து ரிட்டன் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி இந்த பிளாஸ்மாபெரிசிஸ் பண்ணும்போது வந்து பெருசாக பிபி எதுவும் டவுன் ஆகலை. அது போக வந்து நம்ம இடையில ஷார்ட் பண்ணும்போது ஒரு சுகர் பார்க்கும்போது வந்து ஒன் ஒன் ஃபைவ் இருந்துச்சு. அது மாதிரி இப்போ முடியும் போது பார்க்கும்போதும் கரெக்டாக சுகர் வந்து நார்மலாக இருக்குது. ஆக மொத்தம் நமக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணும்போது வந்து எந்த ஒரு பெருசாக காம்ப்ளிகேஷன் இல்லை. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணோம். ஆனால் அதோட கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பிளாஸ்மா ரிமூவ் ஆகி ரொம்ப உடம்புல வந்து பிளாஸ்மா ரிமூவ் ஆகும்போது கொடுத்த பிளாஸ்மாவும் நம்ம ரிட்டன் வந்த பிளாஸ்மாவும் ரொம்ப ரொம்ப கா டார்க் கொக்கோ கோலா கலரில் இருந்துச்சு. அதை லாஸ்ட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நான் வந்து ரிட்டன் கொடுக்குறேன். கொடுத்துட்டு எப்படி நம்ம ரிட்டன் ஹீமோடயாலிசிஸ் முன்னாடி ரிட்டன் பிளட்டை கொடுக்குறோமோ அதே மாதிரி கொடுத்து பம்பு ஸ்பீடை அதே மாதிரி ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி வச்சு ஸ்லோவாக ரிட்டன் கொடுக்குறேன். ஏன்னா இந்த ட பிளாஸ்மா ரிமூவ் ஆகும்போது நம்ம வந்து பிபி ஹோல் ஆகிற மாதிரி இருந்தால் நம்ம நார்மலாகவே அது வந்து பிளாஸ்மா வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பிபி கூடிரும். இப்போ பிளாஸ்மாபெரிசிஸ் வீடியோ வந்து நம்ம டயாலிசிஸ் டெக்னீஷியன் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதனை பற்றி சந்தேகம் எதாவது இருந்துச்சா நம்மளோட டெலகிராம் குரூப்லேயும் அது வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயும் கமெண்ட் செய்தி சொல்லுங்கள், நான் பதில் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.